மீனராசிக்கார பெண்களுக்கெல்லாம், மீனராசிக்கார பெண்கள் என்றாலே இந்த குரு ஐந்தாம் இடத்திற்கு வரும் இந்த பொன்னாளுக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்கள். இந்த மா இந்த வருடம் தான் உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகிற ஒரு பத்துக்குடைய குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சும்மா உச்சம்லாம் கிடையாது, ஐந்தாம் இடத்தில் உச்சம். ஐந்தாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது என்ன? யோகாதிபதி இருக்கின்ற இடம். யாரு? யோகாதிபதி. சந்திரன் தான் உங்களுக்கு யோகாதிபதி. சந்திரனுடைய சந்திரன் பன்று நல்லா புரிந்து கொள்ளுங்க. சந்திரனுக்கு ஒரு கேரக்டர் இருக்கு, ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். அதே நேரத்தில் ஒரு மிக மோசமான ஒரு சவாலையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். என்ன சவால்? ராசியில் இருக்கின்ற சனி, உங்களுடைய ஜென்ம சனி, இவர் வக்கரம் பெறுகிறார். இதுதான் மோசமான ஒரு விஷயம். ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்கரம் பெற்றால் நீங்கள் புலன்களை நஷ்டப்படுத்துகின்ற எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட்டால் புலனறிவே இல்லாமல் போயிடும். டோட்டலாக எல்லாமே இல்லாமல் போயிடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த சனி வக்கரமாவது அடிக்ஷனுக்குள் கூட்டு போகின்ற ஒரு அமைப்பு. ஏனால் மந்தகாரகன் அவனே வக்கரம் இன்னும் நல்லா மந்தமாக்குவார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்கார பெண்களுக்கெல்லாம், மீனராசிக்கார பெண்கள் என்றாலே இந்த குரு ஐந்தாம் இடத்திற்கு வரும் இந்த பொன்னாளுக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்கள். இந்த மா இந்த வருடம் தான் உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகிற ஒரு வருடம். அன்பு சகோதரிகளே, ஒன்று பத்துக்குடைய குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சும்மா உச்சம்லாம் கிடையாது, ஐந்தாம் இடத்தில் உச்சம். ஐந்தாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது என்ன? யோகாதிபதி இருக்கின்ற இடம். யாரு? யோகாதிபதி. சந்திரன் தான் உங்களுக்கு யோகாதிபதி. சந்திரனுடைய சந்திரன் பன்று நல்லா புரிந்து கொள்ளுங்க. சந்திரனுக்கு ஒரு கேரக்டர் இருக்கு, ராஜாவாக்கி அழகு பார்ப்பார் சந்திரன். இது கிரகங்கள்ல சந்திரனுக்கு கிடைக்க ஒரு தனி வரங்க. கிரகங்கள்ல சந்திரன் என்ன பண்ணுவார்னா ராஜாவாக்கி அழகு பார்ப்பாராம். நான் வந்து சாதாரணமாக இருந்தேன், என்னை வந்து மிகப்பெரிய ஆளாக்கி அழகு பார்த்தது இந்த சந்திரன் தான் என்பதெல்லாம் இந்த மீனரா இந்த மீனராசிக்கார பெண்களுக்கு நடக்கும். நான் வந்து ரொம்ப நாளாக இருக்கேன் சார், லைன் இன்சார்ஜாகவே இருக்கேன், நான் மட்டும் ஷிஃப்ட் இன்சார்ஜ் ஆகட்டும், உன்னை என்ன பண்ணுறேன் பாடுறா, அந்த மாதிரி ஓவராலாக இந்த ஷிஃப்ட்டை உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீ தான் ஹெட்டு, நீங்கள் தான் ஓவரால் ஹெட்டு. ராசிநாதன் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது you are the overall head என்ற பெயர் வாங்குவீங்க.
ஒரு தகுதிப்பாடு ஏற்படுகிறது. பத்து கூடையவரும் சேர்ந்து உச்சம் அப்படிங்கும்போது தொழிலில் முதல் பெயர், ஒரு பெஸ்ட் நேம் எடுப்பீங்க, தலை சிறந்த பெயர் எடுப்பீங்க தொழிலில். ஒன்று பத்து கூடையவர் ஐந்தாம் இடத்தில் உச்சம், யோகாதிபதி வீட்டில் உச்சம், பிரமாதமாக இருக்கும். அதை பிஸ்னஸில் பேரை, தொழிலில் பேர் எடுக்கிற டீம் லீடர் ஆன மாதிரி சில பேர் பிஸ்னஸ் உமன்ஸ்லாம் இருந்தீங்கன்னா புது புது இதெல்லாம் பண்ணுவீங்க, புது புது எக்ஸ்போசர்ஸ், ரெஸ்டாரண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எங்களுடைய இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறோம் சார், புதுசாக ஒரு கான்செப்ட் பண்ண போகிறோம், buy one get one free மாதிரி ஒரு புது ஆஃபர் கொடுக்க போகிறோம், புதிய திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறவங்க, புதிய ப்ராடக்டை லான்ச் பண்ணுறவங்க, மிக அற்புதமான நேரம். டிஜிட்டல் வழி ப்ரொமோஷன்ஸ்க்கெல்லாம் மிக அற்புதமான நேரம். மீனராசிக்கார பெண்களுக்கெல்லாம் மிக சூப்பரான ஒரு டைம்னா இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் வருகின்ற இந்த குருவினுடைய அதிச்சார பெயர்ச்சி தான். முக்கியமாக தங்கம் தங்கம் வச்சு பணிபுரிகிறவங்க, ஸ்டேஷ்னரி புக்கு கடை, புத்தகம் ஸ்டேஷ்னரி எழுதுறவங்க, அல்லது குருன்னா என்ன உங்களுக்கு டீச்சிங், டீச்சர்ஸ்க்கெல்லாம் நான் தான் ஹெட் மிஸ்ஸாக இருக்கேன், இந்த மாதிரி இப்போ நான் வந்து ஹெட் மிஸ்ஸாக இருக்கேன், நான் இந்த மாதிரி ஸ்கூலில் வந்து த தலைமை பதவியில் இருக்கேன் என்பவர்களுக்கெல்லாம் சிறப்பு அங்கீகாரம், நல்லாசிரியர் விருது. அடுத்த லெவல், இப்போ ஒரு ஸ்கூல் பார்த்துட்டு இருக்கேன் சார், மூணு நாலு ரெண்டு மூணு ஸ்கூல் சேர்த்து பார்க்க சொல்லிட்டாங்க, பதவிகள் அதிகமாயிட்டே போகும். அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஆசிரியைகளுக்கு மிக அற்புதமான நேரம். இது இல்லாமல் யாரெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் சொல்லித்தரீங்க பாருங்கள், மார்ஷியல் ஆர்ட்ஸு, யாரெல்லாம் வந்து பத்துக்கூடிய குருங்கிறதுனால உங்களுக்கு இந்த ஃபினான்ஸ் டெவலப்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட்டு, பணத்தை எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு சொல்லித்தர்ற டெக்னிக்ஸு, தங்க நகை கடை வச்சிருக்கிற பெண்கள், கோல்டு கவரிங் கோல்டு கவரிங் மாதிரியான, அதாவது எதாக இருந்தாலும் கோல்டை டச் பண்ணிவிட்டு கோல்டை டச் பண்ணிவிட்டு எதை நீங்கள் செய்தாலும் அவ அவர்களுக்கெல்லாம் கடவுள் கடவுள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுகின்ற பெண்கள், அல்லது டெலிவிஷன் மாதிரி, அல்லது இந்த மாதிரி ஒரு யூடியூப் மாதிரி எங்கேனும் நெறியாளர்களாக இருக்கிறவங்க, வர்ணனையாளர்களாக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம். காரணம் என்னவென்றால் ஒன்று பத்துக்குடிய குரு சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறார், உச்சம் பெறுகிறார், குரு சந்திரையோ இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் அப்படிங்கிற மாதிரி மிக அற்புதமான ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்க போகிறது. சில பேருக்கு ஆம்பிஷன் வச்சுருப்பீங்க, நான் யுனெஸ்கோ போகணும், யூஎன்ல போய் இதை ப்ரெசென்ட் பண்ணணும், என்னுடைய வாழ்க்கையோட லட்சியம் அது, எங்களுடைய டாபிக் இதை வந்து நான் அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ணுவேன், இதெல்லாம் நிறைவேறும். ஒன்று பத்து கூடிய உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நிறைவேறும்.
அதே நேரத்தில் ஒரு மிக மோசமான ஒரு சவாலையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். என்ன சவால்? ராசியில் இருக்கின்ற சனி, உங்களுடைய ஜென்ம சனி, இவர் வக்கரம் பெறுகிறார். இதுதான் மோசமான ஒரு விஷயம். ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்கரம் பெற்றால் என்ன ஆகும்? ராசியில் ஏற்கனவே சனி இருக்கும்போதே உங்களுக்கு தொந்தரவு. அவன் வக்கரம் பெறும் பொழுது அடிக்ஷனுக்குள்ளே கொண்டு போகும். மீனராசிக்கார ஆண்களுக்கும் அதே தான் சொன்னேன். ஏதேனும் ஒரு விஷயத்தில் உங்களை அடிக்ட் ஆக்கி விடும். இதுதான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்கரமாவதால் வரக்கூடிய விஷயம். சனி வக்கரமாகும்போது என்ன செய்வார் என்றால், ஏதாவது ஒரு பாயிண்டில் உங்களை பிடிச்சி போட்டுருவார். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏதாவது ஒன்று கற்றுக்கிறீங்க, ஒரு இசைக்கருவி கற்றுக்கிறீங்கன்னா ஒரு பைத்தியம் மாதிரி அதை ஃபுல்லாக அதுலேயே உட்காந்துருப்பீங்க. இப்போலேருந்து நான் அந்த சனி வக்கர நிவர்த்தி அடைகிற வரைக்கும் மியூசிக் கிளாஸே கதின்னு இருப்பீங்க. வேறு ஏதாவது ஒன்றில் அடிக்ட் ஆகிடுவீங்க. நல்ல விஷயங்களாக இருந்தால் நல்லது. சில பேர் டிப்ரெஷனுக்குள்ளெல்லாம் போயிட்டீங்கன்னா உங்களை திருப்பி கூட்டிகிட்டு வர்றதுக்கு யாராலையும் முடியாது. இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. தோழிகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்ப கஷ்டம் நூறு இருக்கலாம், உங்களுடைய கவலைகள் நூறு இருக்கலாம். ராம்ஜி சார் இந்த மாதிரி ஆன்மீக பரிகாரத்தில் சொன்னார் என்பதை மனசில் வச்சுக்கோங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ராசியிலே சனி வக்கரமானால் அடிக்ஷன் வரும். சில பேருக்கு கெட்ட பழக்கம்லாம் கூட வரும். கார்ப்பரேட் பெண்கள் எல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் வந்து இதை இதை மறக்கிறதுக்காக தான் நான் வந்து இதுக்கு போகிறேன், ஜிம்முக்கு போகிறேன், இதை மறக்கிறதுக்காக தான் நான் வந்து பார்ட்டிஸ் போனேன், அதெல்லாம் தயவுசெய்து வேண்டாம். அப்படியே அதே ஒரு ப்ராக்டிஸ் ஆகிடும், அதுக்கப்புறம் அதுலேருந்து மீளவே முடியாது. உடல்நலத்தை பேணுங்கள், ஜிம்முக்கு போங்க, ஹெல்த்தியாக இருங்க. இதில் நீங்கள் அடிக்ட் ஆகுங்க. நீங்கள் புலன்களை நஷ்டப்படுத்துகின்ற எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட்டால் புலனறிவே இல்லாமல் போயிடும், டோட்டலாக எல்லாமே இல்லாமல் போயிடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த சனி வக்கரமாவது அடிக்ஷனுக்குள் கூட்டு போகின்ற ஒரு அமைப்பு. ஏனால் மந்தகாரகன் அவனே வக்கரம் இன்னும் நல்லா மந்தமாக்குவார். ஓகே, இது ஒரு அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணாது. ஏன்னா பெரும்பாலும் இதை பற்றி ஆண்கள் தான் கவலைப்படணும், பெண்கள் அவ்வளோ தூரம் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா எப்பயுமே நீங்கள் புலன்களை புதுப்பித்து கொண்டே இருப்பவர்கள். அது அந்த புலன்களை நஷ்டப்படுத்துகிற ஆண்கள்லாம் அதெல்லாம் அதெல்லாம் தீர்த்தவாரி பசங்க. நம்ம அப்படி கிடையாது, நம்மளாம் குட் பா குட் கேர்ள்ஸ். அதனால் நம்ம அதை பற்றி கவலை இல்லை. இருந்தாலும் சொல்லுகிறேன், உங்களுக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளம் டிப்ரெஷன். இன்ஸ்டாவில் ரீல் பார்க்குறத தயவுசெய்து நிறுத்திடுங்க. ஏதாவது ரீல் பார்த்து சோகமாயி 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 சோகமே ஒரு லைஃப் ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. இப்போ டெய்லி இன்ஸ்டா எடுத்து ஏதாவது ஒரு விஷயத்தில் சோகமாயிட்டே இருக்கான். எதுக்கு அப்படி சோகமாகறேன்னா அது சோகமாகி பழக்கி விட்டாங்க. ஸோ இப்போ ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது காரணமே இல்லாமல் சோகமாகிறது, காரணமே இல்லாமல் டிப்ரெஷன் ஆகிறது போன்றவெல்லாம் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருங்க. உடலை பார்த்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உடம்புக்கு அட்டென்ஷன் கொடுங்க. கை கால் வலிக்குது, இது மாதிரி மசாஜ் பண்ணிக்கணும், இந்த மாதிரி இது பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ஒரு உடலுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுங்க. இது இதெல்லாம் வயிறு சம்பந்தப்பட்ட லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், தயவுசெய்து எடுங்க. கல்லீரல், பித்தப்பை, கணையம் போன்றவற்றில் ஏதாவது கல் இருக்குது, தயவுசெய்து ட்ரீட்மெண்ட் எடுங்க. இந்த குருவுடைய பீரியடில் இதெல்லாம் பண்ணுங்கள். மீனராசிக்கார பெண்களுக்கு பலன்களே தேவையில்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அடிக்ஷனுக்குள்ளே போயிடாதீங்க. அடிக்ஷனுக்குள்ளே போனால் நான் சொன்னதுக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட் போட்டுக்கங்க, எல்லாமே தப்பு தப்பாக நடக்கும். அடிக்ஷனுக்குள்ளே எந்த அடிக்ஷனுக்குள்ளேயும் போயிடாதீங்க, சரியா? ஆகையினாலே மீனராசிக்கார பெண்கள் அடிக்ஷனுக்குள்ளே போகாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? போகாமல் இருக்கணும்னா ஒன்றுமே இல்லை, சனி பகவான் ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சஹ பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா, இந்த மந்திரத்தை டெய்லி சொல்லுங்கள், டெய்லி சொல்லுங்கள். அதே மாதிரி கையில் எள்ளு எள்ளு எடுத்துக்கோங்க. வீட்டிலலாம் நிறைய எள்ளு செடி, எள்ளு பூ வளர்த்துங்க. அதை எடுத்து இவருக்கு போடுங்க. ஆஞ்ச இவருக்கு சனீஸ்வரனுக்கு போடுங்க. ஆஞ்சநேயரை ஒரு சின்ன ஆஞ்சநேயர் எடுத்துக்கோங்க. ஒரு கரெக்டாக சனிக்கிழமை காலைல ஒம்பது பத்தரை ராகு காலத்தில் ஆஞ்சநேயருக்கு தலையிலேருந்து வால் வரைக்கும் சந்தனத்திலே பொட்டு வைங்க. இந்த குரங்குக்கு பொட்டு வச்சா ரொம்ப பிடிக்குமா? குரங்குக்கு அதை அலங்காரம் பண்ணால் ரொம்ப பிடிக்குமா? ஆஞ்சநேயர் ஒரு குரங்கு என்பதால் ஆஞ்சநேயர் மன்னிக்க. ஸோ அப்போது அவரை வந்து இப்படி தொடர்ந்து பொட்டு வைக்கும்போது he will feel so happy. Our Anjaneyar happy, then Shani will become happy. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். அது அழகாக அலங்காரம் பண்ணி ஆஞ்சநேயரை வழிபடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆஞ்சநேய ஸ்லோகம் சொல்லி, பஜ்ரங் பலி ஸ்லோகம் சொல்லி, காலைல சூரிய காயத்ரி பாடியிருப்பா, அழகாக நீங்கள் இது போட்டிங்கன்னா ஜெய் ஹனுமான் பியாரு கரி அழகாக போட்டிங்கன்னா ஹனுமத் சலீசா, அதை டெய்லி கேளுங்க. காலையில் நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. ஹனுமத் சலீசா டெய்லி கேளுங்க. நான் சொன்ன இதை மட்டும் பாருங்கள். அடிக்ஷனுங்கிறது உங்கள் பக்கத்தில் கூட வராது. கணவர் கூட சண்டை போடுறது கூட ஒரு அடிக்ஷன் தான். உங்களை நீங்களே டயர்டாக்கி கூடுறது கூட ஒரு அடிக்ஷன் தான். எந்த அடிக்ஷனுக்குள்ளேயும் மாட்டிக்காதீங்க. ஸோ மீனராசிக்கார பெண்கள் சூப்பர் கலக்கல். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா இருக்கின்ற ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.